அது எப்படி தயாரிக்கணுங்கிற ரகசியம் எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அது தெரிஞ்சிருந்தால் நான் அப்படி உங்கள் முன்னாடி வந்து நான் பேச மாட்டேன். இதுக்குள்ள பங்களாவாகி உலக பணக்காரர்களில் ஒருத்தனாக வந்து நான் இருப்பேன். அந்த ரசகுளிகையினுடைய தன்மை என்னவென்று சொன்னால், இந்த செம்பு முதலான உலோகங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த செம்பு முதலான அந்த உலோகத்துக்கு மேலே அந்த ரசகுளிகையை விட்டு விட்டால் அது பொன்னாக மாறிவிடும். செம்பு பொன்னாக மாறிவிடும். இப்படி ரசகுளிகையினாலே ஒரு உலோகம் பொன்னாக மாறிடும். ஆனால் பொன்னாக மாறிய பின்பு சிறிது நாள் இருந்து மீளவும் அது பழைய நிலையை அடையாது, அடையாது, அடையக்கூடாது. அதான் ரசகுளிகையினுடைய தன்மை. இதுதான் செம்பு பொன்னாகும் சிவாய நம என்றார் திருமந்திரத்தில் ஏற்கனவே வருகிறது. ஒரு ஆன்மா ஐந்தெழுத்து மந்திரத்தை பற்றி கொண்டு அவனோடு தோய்வு கொண்ட ஆன்மாவானது செம்பு பொன்னாகும். என்ன பொருள்? அந்த சீவன் சிவமாகும். அந்த சிவமாம் தன்மை பெற்ற அந்த உயிர் மீளவும் சீவத்தன்மையை சீவ உபாதி அடையாது. எப்படி ஒரு ரசகுளிகை விடப்பட்ட ஒரு உலோகம் பொன்னாக மாறி அது மீளவும் பழைய செம்பு வடிவத்தை பெறாதோ, அதே போல சத்குரு ஒருவருடைய உபதேசத்தை பெற்ற மாணாக்கன் மீளவும் கீழே போக மாட்டான். அவன் மேலான சிவகதியைத்தான் பெறுவான் என்று அழகாக சொல்லி காட்டுகிறார். கருத்த இரும்பே கனகமது ஆனால் மரித்து இரும்பு ஆகா வகை அது போல குறித்த அப்போதே குருவருள் பெற்றான் மரித்து பிறவியில் வந்து அணுகானே. ரொம்ப முக்கியமான ஒரு சத்குரு என சொல்லக்கூடியவனுடைய ஒரு உயர்வு சிறப்பு இலக்கணம் சொல்லப்படுகிறது. கருத்த இரும்பே கனகமது ஆனால், கருமையான நிறத்தை உடைய இரும்பானது ரசகுளிகையின் காரணத்தினாலே அது பொன்னாக மாறினால் மரித்து இரும்பாக வகையது போல அது எக்காலத்திலும் எப்பொழுதுமே ஒரு காலும் மீளவும் இரும்பாக மாறாது, திரும்பாது. அதே போல குறித்த அப்போதே குருவருள் பெற்றான். இதே போல ஒரு குருவினது வாசனத்தை, வாக்கியத்தை, உபதேசத்தை எந்த ஒரு மாணாக்கன் பெறுகிறானோ அப்போதே அவன் சிவமாம் தன்மை பெறுகிறான். குறித்த அப்போதே குருவருள் பெற்றான் மரித்து பிறவியில் வந்து அணுகானே. மரித்து பிறவியில் வந்து அணுகானே, மீளவும் அவன் பிறப்பிலே வந்து அழுந்த மாட்டான். எனவே எந்த ஒருவர் தன்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்ற மாணாக்கரை நிரந்தரமாக அந்த வீடு பேட்டில பிணித்து வைக்கிறாரோ அவர்தான் சர்க்குரு, அவர்தான் சர்க்குரு. ஏன்னா முக்தி பேருக்கு போனதுக்கு அப்புறம் கூட கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படின்னா வாசனாமலம் என்று ஒன்று இருக்கிறது. வாசனாமலம்னா என்ன பொருள்னா, இப்போ நம்ம வீட்டில் பெருங்காயம் வாங்குறாங்க. அந்த பெருங்காயம் டப்பாவில் அடைச்சி வரும். அப்படி டப்பாவில் அடைச்சி வந்த உடனே பெருங்காயத்தை எடுத்து உபயோகப்படுத்திடணும். இந்த பெருங்காயத்தை எடுத்து நாம் காலி செய்து உபயோகப்படுத்தி விட்டாலும் இந்த டப்பாவை மோந்து பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த வாசம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே பெருங்காயத்தில் இருக்கின்ற பொருள் காலியானாலும் அதன் வாசம் இருந்து கொண்டே இருப்பதைப் போல பக்குவப்பட்டு சிவமாந்தன்மையுடைய அந்த ஆன்மாவிலே வாசனாமலம் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிடுங்க, ஆணவமலம் என சொல்லக்கூடிய நித்திய பொருள் அழியாது, முத்திய நிலையிலே இருக்கும். அது எப்படி இருக்கும்? வருத்த விதை போல செயலற்று அடங்கி கிடக்கும். எப்படி சிறியானங்கை வேருக்கு கட்டுப்பட்டு பாம்பு அடங்கி ஒடுங்கி கூடைக்குள்ளே கிடக்கிறதோ அதே போல அடங்கி தான் கிடக்கும். ஆனால் அது அழியாது. எப்ப தலை தூக்குவோன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால்தான் ஆடல் வல்லானுடைய திருவடியிலே கிடக்கிற ஆணவமலத்தினுடைய வடிவமாகிய முயலகன் எப்படி இருக்கிறான்? அவன் என்ன மாதிரியே அப்படி கிடக்கிறான். எப்போ இந்த பிடி நகலும் எந்திரிப்போன்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான். பிடியை லேசாக எடுத்தாச்சுன்னா மேலே எந்திரிச்சிருவான். இதே போல அந்த வாசனாமலம் தாக்கும். அந்த வாசனாமலம் தாக்குகின்ற பொழுது குரு உபதேசத்தை கை கொண்டு வாசனாமலம் தாக்காதபடி, எப்படி கல்லறியப்பட்ட குட்டையிலே பாசி விலகிறோம், ஆனால் நிறுத்திட்டோம்னு என்ன ஆகும்? பழபடி ஒன்று சேர்ந்துடும். அப்போ ஒன்று சேராதபடி மீளவும் கல்லை போட்டுக்கொண்டே இருக்கணும். இதே போல முத்தி நிலையில இருக்கிற ஆன்மாவுக்கு வாசனாமலம் தாக்காதபடி ஓதும் பதி விதி என்னும் ஐந்தெழுத்து சிவஞானபோதத்தை சொல்லிட்டார். குரு உபதேசம் செய்த அந்த உபதேசத்தின்படி ஐந்தெழுத்து மந்திரத்தை பற்றி கொண்டு இந்த ஆன்மா அந்த குரு வாக்கிய பரிபாலனம் செய்து கொண்டு இருப்பானே ஆயின் அவன் நிச்சயமாக வாசனாமலம் தாக்காது, மீளவும் பிறப்பு இருக்காது. ஆகையினாலேதான் அந்த நெருக்கித்தான் மற்ற ஈண்டு வாரான் நெறி. அப்ப மற்றவங்க யார் வர்றா?
அந்த வாசனா மலம் தாக்கிரும். தாக்கப்பட்ட காரணத்தினாலே மீள வந்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு சர்க்குரு என சொல்லக்கூடியவன் அந்த ஆன்மாவிடத்தை வாசனாமலம் தாக்காமல் செய்து கொள்வான். அதனால தான் மரித்து பிறவியில் வந்தணுகானே. ஒரு சர்க்குருவினுடைய இலக்கணம் அவன் உபதேசம் செய்து அந்த உபதேசத்தின்படி நிற்க வைத்த ஆன்மாவானது மீளவும் இந்த பிறப்பிலே வந்து அவன் விடமாட்டான் என்பதுதான் சொல்லி காட்டப்படுகிறது. எனவே பிறவாத்தன்மையை கொடுக்கின்ற ஒருவர் தான் சர்க்குரு என சொல்லப்படுகிறார் என சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே இந்த திருமந்திர செய்தியினை நிறைவு செய்து கொண்டு நாம் வழக்கமாக சிந்தனை செய்து கொண்டிருக்கின்ற பெரிய புராணத்தில் சிறுத்தொண்ட நாயனார் புராணம். சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். சிறுத்தொண்ட நாயனார் தன்னுடைய வாழ்விலே நித்தலும் சிவனடியார் ஒருவரை